ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to my channel. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, எப்படி நம்ம வீட்டிலேயே சுத்தமான நெய் வந்து தயாரிக்கிறது அதை தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ஈஸி மெத்தட் தான். டெய்லி வாங்குகிற பால்லேருந்து கொஞ்சம் கொஞ்சம் அந்த பாலாடையை வந்து எடுத்து வச்சுருங்க. ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுருந்த பாலாடை வந்து சேர்த்து வச்சு எடுத்து வந்து அது வந்து கொஞ்சம் கெட்டியாக இருக்கும் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சதுனால. அதை வந்து கொஞ்சம் ஒரு மிக்சியில் வந்து அடிச்சுட்டு ஒரு பாத்திரத்தில் இந்த மாதிரி வந்து எடுத்து சூடு பண்ணுங்கள். கூட வந்து அதுக்கு கூட நம்ம வந்து என்ன ஆட் பண்ணியிருக்கோன்னா, இலக்கறி வந்து முருங்கைக்கீரை அது வந்து ஆட் பண்ணியிருக்கிறோம். அது வந்து ரொம்ப ஹெல்த்தியான ஒரு விஷயம். அதை வந்து நம்ம வந்து இப்போ வந்து சூடு பண்ணிவிட்டு லோ ஃப்ளேமில் வச்சு வந்து ஹீட் பண்ணிகிட்டே இருங்க. அதை வந்து நம்ம கிளறி விட்டுட்டே இருக்கணும். நல்லா வந்து இந்த ப்ரொசீஜர் நீங்கள் பாருங்கள் வீடியோவில். கிளறி விட்டுட்டே இருக்கும்போது நமக்கு ஃபைனலாக வந்து அது என்ன லுக்கில் இருக்கும்னா, இந்த மாதிரி நமக்கு வந்து அது எல்லாமே பிரிஞ்சு வந்து ஒரு ஆயில் வந்து அந்த மாதிரி கிடைக்கும். அப்புறம் வந்து அதை வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். ரொம்ப டேஸ்டியான ஹெல்த்தியான ஒரு எந்த ஒரு கெமிக்கலுமே ஆட் பண்ணாது. இப்போ நம்ம கடையில் வாங்குறதெல்லாம் மேக்ஸிமம் கெமிக்கலாக தான் இருக்கும். பட் இது வந்து ரொம்ப ஈஸியாக நம்ம வீட்லேயே ஹெல்த்தியாக பண்ணிக்கலாம். எல்லோரும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.